Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய 23வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். அத்தியாயங்கள் 20, 21, 22, 23 இந்த நான்குமே புரஞ்சயன் என்ற அரசனுடைய வரலாற்றை பற்றியதுதான். இந்த 23வது அத்தியாயத்துல புரஞ்சயன் எப்படி முக்தி அடைந்தான் என்பதை வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு எடுத்துரைக்கிறாரு. அயோத்தி மாநகரில் புரஞ்சயன் இந்திரனைப் போல பலமுள்ளவனாகவும் சத்தியவாதியாகவும் வசித்து வந்தான். அதாவது ஒரு போர்ல தோத்து அதுக்கப்புறம் விஷ்ணு மேல, அதாவது பெருமாள் மேல பக்தி செஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் போர்ல ஜெயித்து வந்ததுக்கு அப்புறம் புரஞ்சயன் எப்படி வாழ்ந்தான்னா, இந்திரனை போல பலமுள்ளவனாகவும் சத்தியவாதி, சத்தியவாதினா எப்பவுமே உண்மை தவறாம வசித்து வந்தான், அதாவது வாழ்ந்து வந்தான். விஷ்ணு பக்தியினால் காம குரோதங்களை ஜெயித்து கார்த்திகை விரதத்தை ஒழுங்காக அனுஷ்டித்தான். காம குரோதங்கள் என்பதை யாருமே தடுக்க முடியாது. அதனால அதை தடுக்கிறதுக்கு பதிலா அதை ஜெயிக்கணும். அதை தான் புரஞ்சயன் விஷ்ணு பக்தியினால சாதித்தான். விஷ்ணு பக்தியினால் காம குரோதங்களை ஜெயித்தான். அதுக்கப்புறம் கார்த்திகை விரதத்தையும் ஒழுங்காக அனுஷ்டித்தான். ஒவ்வொரு வருஷமும் விஷ்ணு பக்தியால கார்த்திகை விரதத்தையும் ஒழுங்காக அனுஷ்டித்தான். அதனால் அவனுடைய பாவங்கள் அகன்றன. இப்படி வாழ்க்கை போயிட்டே இருக்கு. ஒரு நாள் அவன் யோசிக்கிறான், அந்த அரசன், பகவானை நான் ஆராதிக்க வேண்டும், எந்த மாதத்தில் செய்தால் நன்று, எங்கே செய்தால் நன்று, எப்படி ஆராதிப்பது நன்று அப்படின்னு சிந்தை கொண்டிருந்தான். அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாராம். அதுக்கு ஒரு அசரீரி கேட்டுதான், என்னன்னா, ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் புனலாடி, அதாவது புனித நீராடி ஸ்ரீரங்கனை கார்த்திகை விரதத்தால் ஆராதித்து வா என்று ஓர் அசரீரியான சப்தம் உண்டானது. அரசன் மனசுக்குள்ள கேட்ட கேள்விக்கு அசரீரியா இறைவனே பதில் சொல்லிட்டாரு. உடனே அரசன் என்ன பண்றாருன்னா, சதுரங்க சேனையுடன் பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் வந்தான். அங்கே விதிப்படி கார்த்திகை மாதத்தில் ஸ்நானம், தானம், ஜபம், அர்ச்சனை முதலியவைகளை செய்து கார்த்திகை விரதத்தை பூர்த்தி செய்தான். கார்த்திகை விரதம் பூர்த்தி அடைந்து விட்டது. இப்போ அயோத்திக்கு திரும்பி போறான். அங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தா பெருமாளுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல தானம், ஜபம், ஸ்நானம், அர்ச்சனை இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தார் இல்லையா? வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஊரே செழிச்சு இருக்கான். ஊரெல்லாம் செழித்து அலங்காரமாகவும் பிரகாசமாகவும் இருக்க கண்டான். செழிப்புனா என்ன? செல்வத்திலையும் சரி ஒழுக்கத்திலையும் சரி செழிச்சு இருந்தது அந்த ஊரு. இந்த அரசன் திரும்பி வராருன்னொன்னே ஊரெல்லாம் அலங்காரமா இருந்துதான், பிரகாசமாகவும் இருக்க கண்டான். அது எதுக்கு அப்படின்னா, இத்தகைய பக்தனை காண ஞானிகளும் வேத சாஸ்திரம் உணர்ந்தவர்களும் வந்து சூழ்ந்தனர். அதாவது இதுக்கு முன்னாடி, அதாவது அந்த போர்ல விஷ்ணு பக்தி செய்யறதுக்கு முன்னாடி அவன் எப்பயுமே பூஜை எல்லாம் செஞ்சது கிடையாது இல்லையா? ஆனா இப்பெல்லாம் பூஜை செஞ்சு பெருமாள் மேல பக்தி செஞ்சு, அதுவும் ஸ்ரீரங்கம் கார்த்திகை விரதத்தை பூர்த்தி செஞ்சு திரும்பி ஊருக்கு போகும்போது அவனுக்கு கிடைக்கிற மரியாதை எப்படி இருக்குன்னா, எல்லா பக்தர்களும் ஞானிகளும் வேத சாஸ்திரம் அறிந்தவர்களும் அவனை சூழ்ந்து கொண்டு இருந்தார்கள். பெண்கள் எல்லாம் சர்வ அலங்காரம் பூஷித்தவர்களாய் மகா பதிவிரத்தைகளாய் இருந்தார்கள். அதாவது இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த காமம் குரோதத்தோடலாம் இருந்தாலும் அந்த டைம்ல பெண்கள்லாம் எப்பவுமே கிட்ட வர பயப்படுவோம், இல்லைன்னா வேற எண்ணத்தோடு இருக்கிற பெண்கள் மட்டும்தான் இவங்க பக்கத்துல வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ அந்த ஊர்ல இருக்கிற பதிவிரத்தைகளாய் இருந்த பெண்கள் எல்லாம் அவனை சூழ்ந்து கொண்டிருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பக்தனை நம்ம பார்க்கறதே அபூர்வம், ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லி. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அவரவருடைய தர்மத்தை கைவிடாமல் நன்றாக அனுஷ்டித்து வந்தனர். அனுஷ்டித்துனா பின்பற்றி வந்தனர். அதனால அனைவரும் அரசனை வரவேற்று புஷ்பங்களையும் பொறிகளையும் அரசன் மீது வருஷித்தனர். வருஷித்தனர்னா தூவி விட்டனர். புஷ்பங்களையும் பொறிகளையும் அரசன் மீது தூவி விட்டனர். அப்படி தூவி தூவி வரவேற்றாங்களாம். அரசன் மனமகிழ்ந்து குடிகளை மனுநீதி தவறாமல் ஆண்டு வந்தான். வயசானதுக்கு அப்புறம் இப்படி நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்த அரசன் வயசானதுக்கு அப்புறம் ராஜ்ய பாரத்தை, அதாவது ராஜ்ய பொறுப்பை புத்திரனிடம் அளித்து அவருடைய பையனுக்கு கொடுத்துட்டு மனைவியோடு சேர்ந்து வனவாசம் சென்று விட்டான். அந்த வனவாசத்துல கூட கார்த்திகை விரதத்தை ஒழுங்காக அனுஷ்டித்து முடிவில் வைகுண்டம் சென்றான். இந்த கார்த்திகை விரதமானது செய்வதற்கும் மிக சுலபமான விரதம், உயர்ந்த பலனையும் தரத்தக்கது. இந்த அத்தியாயத்தை கேட்டாலும் படித்தாலும் பாபம் அகன்று பரமபதம் பெறுவர். சோ இந்த 23வது அத்தியாயத்தை கேட்டவர்களும் படித்தவர்களும் பாவங்கள் எல்லாம் அகன்று பரமபதம் பெறுவர்னு வசிஷ்டர் நம்மளை வாழ்த்தி இருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த புண்ணியம் நமக்கு எல்லாத்துக்குமே கிடைச்சதுக்கு வசிஷ்டருக்கும் இந்த ஆசிரியருக்கும், அதாவது இந்த புக்கை எழுதின ஆசிரியருக்கும் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி. அடுத்து 24வது அத்தியாயத்தை நாளை பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.